அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன கருத்து சொல்ல போகிறேன்னா, நம்ம ஐயா வைகுண்டர் வந்து அகிலத்திரட்டு அம்மானை அருள்நூல் அப்படின்னு ரெண்டு புனித ஆகமங்களும் பனை ஓலையில் வந்து, அதாவது ஓலைச்சுவடியில் அந்த காலத்திலே எழுதி வச்சுருக்காங்க. அதை வந்து வாசித்தவங்களுக்கு தான் தெரியும் அது எப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம் அப்படின்னு. இன்றைக்கி வந்து நான் என்ன விளக்கம் சொல்ல போகிறேன்னா, அருள் நூலில் நம்ம ஐயா நமக்கு தந்த சாட்டு நீட்டோலை அப்படிங்கிற ஒரு பகுதியை பற்றி தான் இதில் பேச போகிறேன். அதாவது சாட்டு நீட்டோலை முழுவதும் பற்றி பேசலை, சாட்டு நீட்டோலை அப்படிங்கிற பேருக்கு என்ன விளக்கம், அதாவது சாட்டு நீட்டோலைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் எனக்கு தெரிஞ்ச பதிலை உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரேன். அதாவது சாட்டு நீட்டோலை முழுசும் யாரெல்லாம் வாசிச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு தெரியும் அது எப்போ ஒரு எப்பேற்பட்ட ஒரு இனிமையான பகுதி அப்படின்னு. ஏன்னா அதை வந்து மெய் மறந்து படிக்கும்போதோ இல்லை கேட்கும்போதோ நம்மளை அறியாமலே நமக்கு கண்ணீர் வந்துடும். அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம ஐயா அவதாரம் பண்ணதுலேருந்து, கலிநீச மன்னன் அவரை கொடுமைப்படுத்தினதுலேருந்து, இனி கலியுகத்தில் என்னெல்லாம் நடக்கும், அடுத்து தர்மயுகம் எப்படி பிறக்கும் அப்படின்னு முக்காலத்தையும் பற்றி இந்த ஒரே பகுதிக்குள்ளே ஐயா வந்து அடக்கி சொல்லியிருப்பார். அந்த கலிநீச மன்னன் வந்து நம்ம ஐயாவை குற்றச்சாட்டு மாதிரி வச்சு பேசியிருப்பான். தாழ்ந்த இனத்தில் சாமி வந்து பிறப்பாரா, நீ எல்லாம் சாமியா, நாடார் இனத்தில் போய் இந்த நாராயணர் அவதாரம் பண்ணியிருப்பார்னு சொல்லிட்டு எடுத்ததுக்கெல்லாம் குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுங்கிற வார்த்தையில் சாட்டு வருதுல்ல, அந்த சாட்டையும் ஐயா வைகுண்டர் வந்து பனை ஓலைச்சுவடியில் இந்த சாட்டு நீட்டோலையை எழுதுனதுனால அதில் நீட்டோலை அப்படிங்கிற பெயரையும் வச்சிருக்கிறாரு. அதாவது சாட்டு நீட்டோலையில் பாதிக்கு பாதி அந்த மன்னன் வந்து நம்ம ஐயாவை படுத்தின கொடுமைகளை எல்லாம் நம்ம ஐயா குற்றச்சாட்டாக எழுதியிருக்காங்க. அதனால தான் சாட்டு நீட்டோலைக்கு சாட்டு நீட்டோலைன்னு பேர் வந்திருக்கு. நான் அப்படி தான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது நல்ல பதில் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அது சாட்டு நீட்டோலை படிக்கும்போதே ரொம்ப இனிமையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து அதை கேட்காதவங்க யூடியூப்பில் வந்து ஐயா வைகுண்டர் அருளிய சாட்டு நீட்டோலைன்னு போட்டு கேளுங்க. ஒரு 40 நிமிஷம்தான் இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். கேட்டவங்களுக்கு நிச்சயமாக ஐயா வைகுண்டர் வந்து தர்மயுக வாழ்வு தருவார். சாட்டு நீட்டோலை தன்னை நாக்கு மூக்கு ஓடியாமல் தாக்கி எழுதச் சொன்னேன் சிவனே ஐயா. ஓதும் எழுத்துக்கும் முன்னூன்றும் எழுத்தாணிக்கும் ஊமை மௌனம் சொன்னேன் சிவனே ஐயா.
தட்சணம் எங்கும் போற்ற நற்சடலங்கள் பார்த்து தேடித் திரிந்தேன் ஐயோ சிவனே ஐயா. முப்பத்து முக்கோடி தேவரிஷியுடனே முனியும் வந்தெடுத்தாரே சிவனே ஐயா. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நல்லதொரு கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன்.